தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். டிசம்பர் மாதம் 12ஆம் தேதி காலை 7:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிகிட்ருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். தமிழ்நாட்டில் காலையிலேருந்து பரவலாக மழை பெஞ்சிட்ருக்கு. நள்ளிரவு நேரங்களில் டெல்டா மாவட்டங்கள், வடக்கு கடலோர மாவட்டங்களில் பரவலாக நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்தது. தற்போது அந்த ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக நம்மளுடைய மன்னார் வளைகுடா அருகே நீடித்து வருகிறது. நீங்கள் வந்து பார்க்கலாம், நம்ம வட்டமிட்டு காமிச்சிருக்கோம். வலுவான மழை மேகங்கள் நம்மளுடைய வங்கக்கடல் பகுதியில் நீடிச்சிட்டு இருக்குது. அந்த மழை மேகங்கள் தொடர்ச்சியாக உள் மாவட்டங்களை நோக்கி, அதாவது வடக்கு உள் மாவட்டங்கள், தென் உள் மாவட்டங்கள், டெல்டா உள் மாவட்டங்களை நோக்கி நகரப்போகிறது. அடுத்த 24 மணி நேரம் பரவலான மழை தமிழ்நாட்டில் எதிர்பார்க்கலாம். அடுத்த 36 மணி நேரம் பல்வேறு இடங்களில் கன முதல் மிக கனமழை வரைக்கும் பெய்யப்போகிறது. அடுத்த 36 மணி நேரம் முதல் 24 மணி நேரம் எப்படி இருக்க போகுது, எந்தெந்த இடங்களில் மழை அதிகமாக எதிர்பார்க்கலாம், இந்த ஒரு நிகழ்வுடைய நகர்வு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தகவலை தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ பதிவுக்கு போகலாம். முதல் கட்டமாக நேற்று வரைக்கும் திரிகோணமலை அருகே நீடித்து வந்த நிகழ்வு தற்போது மன்னார் வளைகுடா அருகே நீடித்து வருகிறது. இந்த மன்னார் வளைகுடா அருகே ஒரு தாழ்வு மண்டலமாக நீடிச்சதுன்னா இன்னும் தமிழ்நாட்டில் பல்வேறு இடங்களில் சிறப்பான மழைக்கு கிடைச்சிருக்கும். ஆனால் இப்போதைக்கும் ஓரளவுக்கு மிதமான முதல் கனமழை வரைக்கும் தமிழ்நாட்டில் பெஞ்சிட்டு இருக்கு. நீங்கள் வந்து பார்க்கலாம், தமிழ்நாடு முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை மேகங்களால் சூழ்ந்திருக்கு. பல்வேறு இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் கனமழையும் பெஞ்சிட்டு இருக்கிறத வந்து பார்க்கலாம். இந்த நேரத்தில் தென் மாவட்டங்களுக்கு மட்டும் மழை இல்லையாங்கிற ஒரு கேள்வி பல்வேறு மக்களிடம் இருந்து வந்துட்டு இருக்கு. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்குது. அதாவது இப்போதைக்கு அடுத்த 24 மணி நேரம் எங்கெங்கே மழை இருக்குன்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்களுக்கு எதனால் மழை இருக்குங்கிறத பின்னாடி நான் சொல்கிறேன். அடுத்த 24 மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது நம்மளுடைய சென்னையிலேருந்து மழையோட தீவிரம் குறையக்கூடும். அதாவது சென்னையில் நேற்று இரவுலேருந்து இப்போ வரைக்கும் நல்ல மழை பதிவாகிட்டு இருக்குது. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், அதேபோல் வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை மட்டும் இருக்கக்கூடும். கனமழைக்கான வாய்ப்புகள் இனி சென்னைக்கு கிடையாது. இந்த ஒரு நிகழ்வு படிப்படியாக கீழே இறங்க ஆரம்பிச்சிச்சு. அதுபோல் நம்மளுடைய கடலூர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இருக்கக்கூடிய கடலோர மாவட்டங்களில் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதாவது பெரம்பலூர், அரியலூர், கள்ளக்குறிச்சி, நாமக்கல், அதேபோல் திருச்சி, தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான முதல் கனமழை வரைக்கும் அடுத்த 24 மணி நேரத்தில் பெய்யக்கூடும். அதே போல் நம்மளுடைய கொங்கு மாவட்டங்களான ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களையும் திருப்பூர் மாவட்டங்களையும் மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதுக்கு கீழே எடுத்துக்கிட்டோம்னா நம்ம திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, அதே போல் நம்ம தென்காசி, ராமநாதபுரம், அதே போல் நம்மளுடைய தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி மாவட்டங்களில் மிக கனமழை முதல் தென்காசி மாவட்டத்தில் அதிக கனமழை வரைக்கும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மிக கனமழை, அதிக கனமழையானது தென் மாவட்டங்களில் பெய்யக்கூடிய மழை மோரோவர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நைட்டு நள்ளிரவு நேரங்களில் ஒரு நைட்டு ஒரு 8 மணிக்கு மேலே அல்லது நாளை காலையில் 8:30க்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கனமழையோட தீவிரம் அதிகமாக இருக்கும் தென் மாவட்டங்களில். பகல் நேரங்களில் மழை தீவிரம் அதிகமாக இருக்கலாம். இருந்தாலும் இரவு நேரங்களில் கூடுதலாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தென் மாவட்டங்களுக்கு உண்டு. டெல்டா மாவட்டங்களுக்கும் அவ்வப்போது தொடர் கனமழை பெய்வதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. டெல்டா மாவட்டங்களில் நேற்றிலிருந்து நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த ஒரு நிலை தொடரும். அதில் எந்த ஒரு மாற்றமும் இப்போதைக்கு கிடையாது. அதே போல் நம்மளுடைய கொங்கு மாவட்டங்கள், நம்மளுடைய தென் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு ஒரு சிறப்பான மழை இருக்குது. வட மாவட்டங்களில் படிப்படியாக இனி மழை குறையும். அது எதனால்? இப்போ நீங்கள் இந்த ஒரு ட்ராக் பார்க்கலாம். அதாவது இந்த ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று நள்ளிரவு நேரங்களில் அல்லது இரவு நேரங்களில் மாலைக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக லேண்ட் வழியாக, அதாவது நிலப்பகுதி வழியாக பயணித்து நாளை காலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அரபிக்கடலுக்கு சென்றடைஞ்சிரும். அதாவது இன்று நள்ளிரவு கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி இடைப்பட்ட பகுதி வழியாக பயணிக்கிற மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. அதை பயணித்தது பிறகு அந்த ஒரு பயணம் செய்யும் போது அந்த ஒரு கிழக்கு திசை காற்று, வலுவான கிழக்கு திசை காற்று இந்த மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் மோதும். அதாவது இந்த ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை அந்த வழியாக வலுவான மழை மேகங்களை கொண்டு வந்து நம்ம மதுரை, அதே போல் நம்மளுடைய விருதுநகர், தேனி உள்ளிட்ட மாவட்டங்களில் இந்த கிழக்கு திசை காற்று காரணமாக அந்த மழை மேகங்கள் வலுவாக மோதும் போது ஒரே இடத்துல வந்து பார்த்திங்கன்னா 12 சென்டிமீட்டருக்கும் கூடுதலான மழை, அதிகான மழை வரைக்கும் பெய்வதற்கான வாய்ப்புகள் நம்மளுடைய தென்கோடி மாவட்டங்களுக்கு இன்று இரவு காணப்படுகிறது. இந்த ஒரு கிழக்கு திசை காற்று வலுவாக இழுப்பதன் காரணமாக தான் இந்த ஒரு மழை இருக்குது. அதை தவிர்த்து இந்த ஒரு நிகழ்வு பயணிக்கிறதுனால முன்பகுதியில் மழை இருக்கும், பின்பகுதியில் மழை இருக்கும்னு சொல்கிற அந்த ஒரு நிகழ்வு கூற்று இங்கே இருக்காது. ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி. அதோடைய அந்த காற்றோடைய பிணைப்பை பொறுத்து மழை இருக்க போகிறது. அதனால் மோரோவர் இப்படி இருக்கும். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் நாளைக்கு கிரிவலம் செல்ல இருக்கிறவங்க தாராளமாக போகலாம். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு வானம் மேகமூட்டத்துடன் அவ்வப்போது லேசான முதல் மிதமான மழை திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கக்கூடும். நாளைக்கு இரவு நேரங்கள் பெரிய அளவுக்கு மழை வாய்ப்புகள் கிடையாது. லேசான முதல் மிதமான மழை மட்டும்தான் அவ்வப்போது இருக்கக்கூடும். அதுவும் வந்து பெருசாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா நாளையிலேருந்து வட மாவட்டங்களில் பெரும்பாலும் இந்த விழுப்புரத்துக்கு மேலே இருக்கக்கூடிய மாவட்டங்களில் பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா மழை வாய்ப்புகள் படிப்படியாக குறையக்கூடும். அதனால் நாளைக்கு இப்போ திருவண்ணாமலை போகிறவங்க தாராளமாக போகலாம். சற்று குடையோடு போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதுக்கு அவ்வப்போது லேசான மழை பெய்யுங்கிறனால குடையோடு செல்வது ரொம்ப நல்லது. நம்ம இந்த ஒரு வானிலை அறிக்கை நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளும் பதில் தரப்படும். மறக்காம அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.